ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு மிகவும் சக்தி வாய்ந்த ஆவணி அமாவாசை, இன்று இரவு ஏற்றக்கூடிய அமாவாசை தீபம், இதை பற்றி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். இதன் மூலமாக மகாலட்சுமி கடாட்சம் நமக்கு கிடைக்கும், செல்வ வளமும் பெருகும். இந்த தீபத்தை எந்த நேரத்தில் எப்படி ஏற்றுவது, இதை பற்றிய தெளிவான விளக்கத்தை இன்னைக்கு நான் உங்களுக்கு செய்முறை விளக்கத்தோடு செய்து காமிக்க போறேன். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு anmeega thagaval கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். கடன் சுமையை குறைக்கக்கூடிய முக்கியமான ஆவணி அமாவாசை தீபத்தை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஒவ்வொரு மாதத்திலும் அமாவாசை பௌர்ணமி தினங்கள் வரும். முக்கியமாக இந்த நாட்கள்ல நம்ம எந்த ஒரு வழிபாடு செய்தாலும் பரிகாரங்கள் செய்தாலும் அதற்கு சக்திகள் அதிகமாக இருக்கும், அது பலிக்க ஆரம்பிக்கும். நம்முடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீரும், கடன் தொல்லையும் தீரும். அந்த வகையில தான் அமாவாசையான இன்று நம்ம செய்யக்கூடிய முக்கியமான தீப வழிபாடு பற்றி இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். பொதுவாகவே அமாவாசை பௌர்ணமி நாட்கள்ல பெண் தெய்வ வழிபாடு செய்வது மிகவும் விசேஷமானது. குலதெய்வ வழிபாடும் தவறாமல் செய்யணும். அதே மாதிரி தாங்க அமாவாசை தினத்துல மகாலட்சுமி தாயாரை நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய இருள் அனைத்தும் நீங்கி அமாவாசை கழித்து நிலவு எப்படி வளர்ந்து கொண்டே போகின்றதோ அதே மாதிரி நம்முடைய வாழ்க்கையும் செல்வ செழிப்போடு வளரும். முக்கியமா நீங்க செய்யக்கூடிய விஷயம், பூஜை அறையில இன்று பெண் தெய்வங்களுக்கு, முக்கியமா சுவாமி படங்களுக்கு நீங்க பூக்கள் வைங்க, வாசனையான மலர்கள் வைங்க. மல்லிகை பூ அதுல இடம்பெற்று இருக்கணும். மல்லிகை, சாமந்தி, தாமரை இருந்தாலும் நல்லதுதாங்க. இந்த பூக்களை வைத்து அலங்காரம் செய்துவிட்டு நெய்வேத்தியமாக இரவு நேரம் 7 மணிக்கு மேல இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. ஒரு பசும் பால் வைக்கலாம், இல்லைன்னா பால் வைத்து சிறிதளவு கற்கண்டு வைக்கலாம். இந்த மாதிரி நீங்க வைத்து வழிபாடு செய்யும் பொழுது முதலில் உங்களுடைய குலதெய்வத்தின் பெயரை சொல்லி வழிபாடு பண்ணுங்க. குலதெய்வத்தின் பெயரை சொல்லிவிட்டு அதற்கப்புறமா உங்களுக்கு இஷ்ட தெய்வம் இருக்கும்ல, இஷ்ட தெய்வத்தின் பெயரை சொல்லியும் வழிபாடு பண்ணுங்க. மகாலட்சுமி தாயாரை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமி தாயே போற்றி, ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமி தாயே போற்றி அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு நான் சொல்லக்கூடிய தீபத்தை இரவு நேரத்துல நீங்க வீட்டிற்கு வெளிப்பக்கமாக தான் ஏற்றணும். இது உங்களுக்கு மகாலட்சுமி அம்சம் பொருந்திய ஒரு தீபம். முக்கியமா செல்வ செழிப்பு ஏற்படும். இந்த அமாவாசை இருள்ல நம்ம இந்த தீபத்தை ஏற்றும் பொழுது நம்முடைய வாழ்க்கை பிரகாசமாக மாறும். அதனாலதான் அமாவாசை இருட்டுல இதை நான் உங்களை ஏத்த சொல்றேன். இந்த தீபத்தை ஏற்றும் பொழுது நீங்க அந்த தீபத்திற்கு அருகிலேயே உட்கார்ந்து பிரார்த்தனை பண்ணாலும் நல்லதுதான். இல்லைன்னா வீட்டிற்கு மொட்டை மாடியிலையும் இந்த தீபத்தை ஏத்துங்க.
நீங்க என்ன பண்ணணும்னா பச்சரிசி 4 திசைக்கு ஒன்றாக வச்சிருங்க. கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு இதை வைத்து அகல் வைத்து, இந்த அகல் ஒன்று கிழக்கு முகம் நோக்கி இருக்கலாம், அப்படி இல்லைன்னா வடக்கு முகம் நோக்கி இருக்கலாம். 4 திசைக்கு 4 அகல் வைத்து, அதாவது 4 திசைகளிலும் இருந்து நமக்கு பணவரவை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான தீபம்ங்க இந்த தீபம். பச்சரிசிக்கு மேல 1 ரூபாய் நாணயங்கள் வைங்க, பூக்கள் முடிந்தால் வைங்க. இந்த 1 ரூபாய் நாணயத்தையும் பச்சரிசியும் வைத்து நீங்க 4 அகல் வைத்து முடிந்தால் நல்லெண்ணெய், அப்படி இல்லைன்னா பசுநெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏத்துங்க. பசுநெய் ஊற்றினாலும் நல்லதுதான், நல்லெண்ணெய் ஊற்றினாலும் நல்லதுதான். வீட்டிற்கு வெளியே இந்த தீபத்தை நீங்க ஏத்தணும். அப்பார்ட்மெண்ட்ல இருக்கீங்கன்னா பால்கனில ஏத்துங்க, இல்லைன்னா மொட்டை மாடியில ஏத்துங்க. பிள்ளைகள் இருக்கும் பொழுது கவனமாக இந்த தீபத்தை ஏற்ற வேண்டும். அதே மாதிரி வண்டி வாகனங்கள் வைத்திருந்தாலும் கவனமாக இந்த தீபத்தை நீங்க ஏற்றணும். அடுத்தது உங்களுக்கு என்ன வேண்டுதல் வேணுமோ பிரார்த்தனை வச்சுக்கோங்க. செல்வ செழிப்பு ஏறணும், கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில பணத்தட்டுப்பாடு வரக்கூடாது, கடன் சுமை இருக்கக்கூடாதுன்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த தீபம் தானாக குளிர வேண்டும். அதற்கேற்ற மாதிரி நீங்க எண்ணெய் ஊற்றி தீபம் ஏத்துங்க. மறுநாள் காலையில இந்த அகல் விளக்கெல்லாம் எடுத்து வச்சுட்டு இந்த பச்சரிசியை எடுத்து காக்கை குருவிகளுக்கு உணவாக வைத்து விட்டு, இதுல வைத்த 1 ரூபாய் 4 1 ரூபாய் நாணயம் இருக்கும், அதை எடுத்து நீங்க பணம் வைக்கிற இடத்துல வச்சு பாருங்க. கண்டிப்பாக உங்களுடைய கடன் சுமை குறையும், செல்வ செழிப்பு ஏற்படும், பண வரவுல ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். சுபகாரிய தடைகள் எதுவாக இருந்தாலும் அதுவும் விலக ஆரம்பிக்கும். நிலைவாசலில் இன்றி மாலை நேரம் ஒரு முடிச்சு கட்டணும். அந்த முடிச்சு எப்படி கட்டுவது, எந்த பொருளை வைத்து கட்டுவது, இதை பற்றிய தெளிவான விளக்கத்தை நம்முடைய சேனல்ல ஏற்கனவே பதிவு கொடுத்தேன், அதுவும் இருக்கு. நான் அந்த வீடியோக்கு கடைசிலையும் அதை நான் உங்களுக்கு சேர்க்கிறேன், அதையும் பார்த்து நீங்கள் பயன்பெறுங்கள். அனைவரும் இன்றைய மாலை நேரத்துல இந்த வழிபாடு செய்துவிட்டு, முக்கியமா பாத்தீங்கன்னா இன்றுக்குள்ள நீங்க விநாயகர் கோவிலுக்கு அரச மரம் இருக்கின்ற விநாயகர் அந்த இடத்துல நீங்க வலம் வந்தால் நல்லது. 3 முறை 108 முறை அரச மரத்தை வலம் வாங்க. அடுத்தது சிவன் கோவிலில் வன்னி மரம் இருந்தால் தொட்டு வணங்கிவிட்டு சுற்றி வரலாம். இது எல்லாமே அமாவாசை தினம் சோமவார தினத்துல வந்திருக்கிறது, திங்கட்கிழமை தினத்துல வந்திருக்கிறதுனால இந்த விஷயங்களை செய்தால் கூடுதல் சிறப்பு. அனைவரும் தவறாமல் இந்த விஷயங்களை செய்து பயன்பெறுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில நிம்மதியான வாழ்க்கையும் கஷ்டங்கள் இல்லாத வாழ்க்கையும் வாழலாம். முன்னோர்கள் தர்ப்பணம், இன்று முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான நாள். 1 மணிக்குள்ள மத்தியானம் தர்ப்பணம் கொடுத்துட்டு வந்துருங்க. காக்கைக்கு எச்சில் படாத உணவை நீங்க வைக்கணும். எள்ளும் தண்ணீரும் நம்முடைய மறைந்த முன்னோர்களுக்காக நம்ம இறைக்கும் பொழுது கண்டிப்பாக நம்முடைய குலதெய்வத்தின் ஆசீர்வாதத்தையும் பெற்றுத்தரும், முன்னோர்களின் ஆசீர்வாதத்தையும் பெற்றுத்தரும். தவறாமல் அனைவரும் இதை செய்து பயன்பெற வேண்டும். வாழ்க வளமுடன். இன்று யாருக்காவது ஒருத்தருக்கு தானம் பண்ணுங்க. அது எந்த தானமாக வேண்டாலும் இருக்கலாம்.
முக்கியமா ஸ்ரீம் இந்த மந்திரத்தை கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. உங்களுக்கு மகாலட்சுமியின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். வாழ்க வளமுடன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.